Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடைகளில் அதிக அளவில் சேலாகக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது பார்த்திங்கன்னா பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ரெகுலராக போகிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்ப்பேன். வாரத்துக்கு ஒரு முறை போகும்பொழுது அங்கே அந்த ரேக் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அடுத்த முறை போகும்பொழுது நியூ ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எனக்கு தோணுச்சு இந்த ரெசிப்பியை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்க, கலருக்கு ஆர்டிஃபிஷியல் ஏஜென்ட் எல்லாம் சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டில் அதையெல்லாம் சேர்க்காம நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ரெசிப்பியை ஹெல்த்தியான முறையில் செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த ரெசிப்பியை நான் அப்லோட் பண்ணுறேன். பிள்ளைங்களோட ஹெல்த்தில் அக்கறை இருக்க எல்லா அம்மாக்களுமே இந்த ரெசிப்பியை பார்த்து இதே மெத்தடில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட டேஸ்ட்டு மாறாமல், கெட்டு போகாமல், கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிப்பியை நான் சொல்கிற அளவுகளில் அதே பக்குவத்தில் கரெக்டாக செய்யுங்க. அப்போ அதனோட அவுட்புட் நீங்கள் கடையில் வாங்குறத விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிச்சது. அதே போல் நீங்கள் இந்த ரெசிப்பியை நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக இருக்கும். நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸையும் நான் சேர்க்குற பொருளையும் கரெக்டான அளவில் சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட்டு உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருக்கும். தக்காளி விலை மலிவாக இருக்கும்பொழுது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா 3 மாதத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேனில் 1/4 கிலோ அளவுள்ள தக்காளியை இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். தக்காளியோட காம்பு பகுதி சேர்க்காதீங்க. இது போல் தனியாக கட் பண்ணி எடுத்து தூர போட்டுடுங்க. இது சேர்த்தா இந்த ரெசிபி சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் காம்பு பகுதி சேர்க்காதீங்க. அதற்கு அடுத்தது இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துடலாம். தோலை உரித்த 4 பூண்டு பற்கள் இதனோட சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய பூண்டு பற்கள் தான். அதற்கு அடுத்தது இதில் சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் இருக்கிற பீட்ரூட்டாக இருந்ததுன்னா 1, மீடியம் சைஸ் பீட்ரூட்டாக இருந்ததுன்னா பாதி அளவு சேர்த்துக்கோங்க. இந்த பீட்ரூட்டில் இருக்க கலர் ரொம்பவே முக்கியம் இந்த டொமேட்டோ கெச்சப்புக்கு. தனி மிளகாய்த்தூள் இதில் சேர்க்கணும். தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அந்த காரம் நமக்கு தனியாக தெரிய ஆரம்பிச்சிடும். 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் இதில் சேர்க்கணும். இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க.
மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும் பொழுதே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா அடியில் இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் கருகிடும். அதனால தீயை குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு பொருளாக சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை கலந்து விடலாம். இந்த தக்காளியோடு சேர்ந்து இந்த மசாலா பொருட்களும் உப்பும் நல்லா கலந்து வரட்டும். இப்போ இதில் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சில தக்காளி நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த மாதிரி தக்காளியாக இருந்ததுன்னா, அதாவது நீர்ச்சத்து அதிகமாக இருக்க தக்காளியாக இருந்ததுன்னா 150 ml அளவுள்ள தண்ணி சேர்த்தா போதும். பீட்ரூட் நிறைய சேர்த்துட்டாலும் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா கொதிச்சு வரட்டும். கலந்து கலந்து விட்டுடலாம். நல்லா இது கொதிச்சு வந்த பிறகு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு நம்ம வேக விடலாம். எப்பொழுதுமே இது போல் ஒரு கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக மூடியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நாசல் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுக்கோங்க. 3 விசில் கொடுங்க. ஏன்னா இது நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வரணும். ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சான்றதை செக் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு இது குழைவாக வெந்திருக்கு அப்படின்ட்டு. கரண்டி வச்சு நம்ம அழுத்தும் பொழுது இது அப்படியே குழையணும், அந்த அளவு வெந்து வந்திருக்கணும். சப்போஸ் வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்தது நல்லா நமக்கு ஆறிடணும். நல்லா ஆறின பிறகு நம்ம இதை விழுதாக அரைக்க போகிறோம். தண்ணி அதிகமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ண வேணாம். தண்ணியிலேருந்து அந்த தக்காளி பீட்ரூட்டை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு கூட நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா குழைவாக அரைச்சிக்கலாம். இல்லை தண்ணி கரெக்டாக இருக்குன்னும்போது அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி இருக்குதுன்னா தண்ணியோடையே சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்காதீங்க. அப்படி அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது. நல்லா அரைச்ச பிறகு இது போல் ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா நம்ம வடிகட்டிக்கணும். நீங்கள் வடிகட்டும் பொழுது உங்களுக்கு திப்பி கொஞ்சமாக தான் நிற்கணும். அந்த அளவு இதை அரைச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய திப்பி நின்றுச்சுன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். தக்காளியும் பீட்ரூட்டும் வேஸ்ட் ஆகிடும், நம்மளோட குவான்டிட்டி குறைஞ்சிடும். அதனால நல்லா மைய அரைச்சிட்டு இது போல் கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்க வடிகட்டியில் சேர்த்து இது போல் கரண்டி வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த 1-2 திப்பி மட்டும் மேலே நின்றுடும். இது போல் மீதி எல்லாமே நமக்கு அடியில் வந்துடும். இது போல் கரெக்டாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான விழுது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த விழுதை பயன்படுத்தி தான் நம்ம ketchup செய்ய போகிறோம். இப்போது அதே ப்ரெஷர் பேனை வாஷ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் பேனில் தான் நீங்கள் இதை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வெந்த பிறகு அடி கனமான எந்த பாத்திரத்தில் வேணாலுமே நீங்கள் இதை நல்லா கொதிக்க விடலாம். தீயை கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கொதிச்சு சடசடன்னு வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால் மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடுங்க. கைவிடாமல் கலக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ketchup க்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுள்ள தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, அதே போல் 1/4 கிலோ அளவுள்ள சர்க்கரை இதில் சேர்க்கணும். இந்த அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தீ அதே போல் மிதமாகவே இருக்கட்டும். மிதமான தீயில இது நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். சர்க்கரை சேர்த்த உடனேயே இது இன்னும் கொஞ்சம் இலக ஆரம்பிக்கும். அதே போல் சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த உடனே அப்படியே உங்களுக்கு ஒரு க்ளாஸி லுக்கு கிடைக்கும். இப்போ பார்க்கும்பொழுது தெரியுது பாருங்கள், சர்க்கரையும் சேர்ந்து நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதை விட இது இன்னும் கொஞ்சம் சுருங்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது முன்னாடிக்கும் இப்பொழுதுக்கும். இதே போல் கலந்து கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா சுருங்க வச்சு எடுத்துக்கோங்க. இறக்க போகிற கொஞ்சம் சமயத்துக்கு முன்னாடி இதில் ஒரு 5-6 சொட்டு எலுமிச்சை சாறு விட்டுடுங்க. எலுமிச்சை சாறு ஏன் விடுறோன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த சர்க்கரை நல்லா நமக்கு சுருங்கி வந்த பிறகு அப்படியே கட்டி தட்டி கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதனால எலுமிச்சை சாறு ஒரு 5-6 சொட்டு விட்டுக்கோங்க, நிறைய விட வேணாம். எலுமிச்சை சாறு விட்டுட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. எப்பொழுதுமே தீயை அதிகப்படுத்திடாதீங்க, நல்லா கொதிக்க விடுங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் சுருங்கி வரணும். அதனால கரெக்டான பதம் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுருங்கின பிறகு இது போல் உங்களுக்கு ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். கரண்டியில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கரண்டியை எடுத்து பார்க்கும்பொழுது கரண்டியில் திக்காக ஒரு கோட்டிங் நிற்கும். இதுதான் ஒரு கரெக்டான பதம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணலாம். கரண்டியிலேருந்து அப்படியே சீக்கிரமாக வழிஞ்சு விழுந்துட்டு கரண்டியோட கலர் அப்படியே அந்த ஸ்டீல் தெரியாமல் கரண்டியில் இந்த ketchup ஒரு கோட்டிங் போல் நிற்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் ரொம்ப இறுக விட்டுட்டிங்கனாலும் திக்காக மாறிடும். அதனால இந்த பதம் பார்த்து கரெக்டாக இறக்கிக்கோங்க. ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு திக்காக மாறி இருக்கு பாருங்கள். இது போல் பொறுமையாக செய்யும் பொழுது அந்த ஈரப்பசையெல்லாம் சுருங்கி கெட்டு போகாமல் நீண்ட நாட்களுக்கு சுவை மாறாமல் இருக்கும். இப்போ இந்த கரண்டிலேருந்து இதை நம்ம எடுத்து விடும் பொழுது ஸ்லோவாக தான் விழுது. இதில் நீங்கள் இன்னும் கரெக்டாக செக் பண்ணணும் அப்படின்னா இந்த கரண்டியில் உங்கள் விரல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இப்படி இழுத்து பார்த்தீங்கனாலும் இல்லை ஸ்பூன் வச்சு இது போல் இழுத்து பார்த்தீங்கனாலும் 2 லைனும் ஒன்று சேர்ந்துடாது சீக்கிரத்துலேயே. இப்படியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட tomato ketchup ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறின பிறகு இது போல் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆறின பிறகு தான் மூடி போட்டு மூடணும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் இந்த டொமேட்டோ கெச்சப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கணும் அப்படின்னா 10 நாள் வரைக்கும் நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மெத்தடில் இந்த பக்குவத்தில் tomato ketchup நீங்கள் செய்யும் பொழுது கடையில் விற்கிற மற்ற எல்லா டொமேட்டோ கெச்சப்போட டேஸ்ட்டை விட உங்களோட ketchup தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டை வேறு எந்த கெச்சப்பாலையும் பீட் பண்ணவே முடியாது. உங்களுது தான் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய அதிகமாக சேலாகக்கூடிய இந்த ரெசிப்பியை ஹெல்த்தியான மெத்தடில் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.